தௌஹீத் ஜமாத் சரியானதா, அதை பற்றி சொல்லுங்கள். தௌஹீத் ஜமாத்னா நீங்க எதை சொல்றீங்க? TNTJ? TNTJல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, TNTJ தௌஹீத் பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா TNTJ ஹதீஸை மறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அல் ஐனுல் ஹக் உதாரணத்துக்கு கண்ணேர் உண்மை என்கின்ற ஹதீஸை மறுக்கிறாங்க. இப்படி நூற்றுக்கணக்கான ஹதீஸை மறுக்கக்கூடியவர்கள் எப்படி தௌஹீத்வாதியாக இருக்க முடியும்? அவங்க கிட்ட நிறைய சமூக அக்கறை இருக்கலாம், சமூக ரீதியான உணர்வுகள் இருக்கலாம், போராட்டத்தை மேற்கொள்ளலாம், இப்படி நிறைய சமூக ரீதியான நல்ல விஷயங்கள் இருக்கலாம். ஆனா ஒட்டுமொத்தமாக அந்த இயக்கத்துக்குன்னு இருக்கக்கூடிய கொள்கை விஷயங்கள்ல அவங்க தடுமாறி இருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். அந்த தடுமாற்றத்துல பிரதானமானது ஹதீஸை மறுக்கிறது, அதுல புத்தியை கொண்டு அந்த ஹதீஸை அணுகுவது, ஆதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அறிவு என்பது மழுங்கக்கூடியது, அறிவு என்பது பலகீனமானது, நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய எல்லாமே பலகீனமானது அப்படிங்கிற அடிப்படையில அறிவும் பலகீனமானது தான். அப்ப ஆதாரம் தான் மிக முக்கியமானது என்கின்ற அந்த நிலைப்பாட்டுக்கு அவங்க வரணும். சஹியான ஹதீஸ் அப்படின்னு சொல்லி சொன்னா அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து லாஜிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை மறுப்பதுங்கிறது மிகப்பெரிய ஒரு மோசடி. அதிலிருந்து அவர்கள் மீள வேண்டும், மீளாய்வு செய்ய வேண்டும். செய்தால் அல்ஹம்துலில்லாஹ்.